அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, kumquat ஆரஞ்சுங்க. இது வந்து எப்பவுமே இதில் வந்து காய் வச்சிருக்கோங்க. ஆனால் இதில் ஜூஸோ மற்றதோ எதுவும் போட முடியாது. இது மாதிரி நல்லா பழுத்ததுக்கப்புறம் பறித்து அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்ப ருசி நல்லா தாங்க இருக்கும். இதை பாருங்க, எவ்வளோ கொத்து கொத்து கொத்தா எவ்வளோ காய் வச்சிருக்கேன்னு பாருங்க. இந்த செடி ஒரு இருபது லிட்ரு வந்து தொட்டியில தான் நான் வச்சுருக்கேன். அதில் இங்கே பாருங்க, எவ்வளோ காய் வச்சுருக்கேன்னு நீங்களே பாருங்க. அப்படியே காய் வந்து காய்ச்சி அப்படியே தொங்குதுன்னு சொல்லலாங்க. அவ்வளோ காய் வச்சிருக்கு. இந்த மஞ்சள் கலராக மாறினதுக்கப்புறம் நீங்கள் பறித்து சாப்பிடுங்க. அதுக்கு முன்னே சாப்பிட்டோன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அப்படியே பறித்து கழுவிட்டு நல்லா கழுவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ருசி நல்லா இருக்குங்க. நிறையாவே இது வந்து காய் வச்சுருக்குங்க. மேலெல்லாம் பாருங்கள், எப்படி கொத்து கொத்து கொத்தாக காய் வச்சுருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குங்க, உடம்புக்கு நல்லதுங்க. விட்டமின் சி அதிகமாக இருக்குங்க. இது வந்து சின்ன செடியாக வாங்கி வச்சது தாங்க. பாருங்க, இப்போ நல்லா பழம் பழம் வந்திருக்கு பாருங்க. இது இப்படி தாங்க பறித்து அதை அப்படியே சாப்பிட்ணும். இப்போ செடி ஃபுல்லாங்க, அந்த பக்கம் இந்த பக்கம்னு, அதுவும் ஒவ்வொரு கிளையிலையும் ஒரு அஞ்சாறு அஞ்சாறுன்னு இப்படி கொத்து கொத்தாக வச்சுருக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.